அன்பு அன்பு தாய் தமிழ் உறவுகளே,
வணக்கம், வணக்கம். சிறப்பு, சிறப்பு.
அன்பு தாய் தமிழ் உறவுகளே, மடப்புரம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது. அன்பு உறவுகளே, கடந்த பத்து நாட்களுக்கு முன்னால் மடப்புரம் காளி கோயில் ஆலயத்தில் காவலாளியாக பணி செய்த அன்பு தம்பி அஜித்குமார் அவர்கள் ஐந்து காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கிறதுக்கு ரத்த சாட்சியாக திருப்புவனத்தில் நடந்த அந்த காவல்துறை விசாரணையில் நடைபெற்ற படுகொலையே சாட்சி. இன்றைக்கு வீதி எங்கும் அனைத்து இடங்களிலும் படுகொலைகள் நடக்கின்றது. காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்கிறார், எந்த குறையும் சொல்ல முடியாத ஆட்சியை இந்த மண்ணிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரது அவரிடம் இருக்கின்ற காவல்துறை இலாக்காவே இன்றைக்கு ஒரு படுகொலையை செய்துவிட்டு இந்த நாட்டிலே நாங்கள் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக வைத்திருக்கிறோம் என்று பீற்றிக் கொள்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் திமுக எதிர்கட்சியாக இருக்கின்றதோ அப்போதெல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து குறை சொல்லிக் கொண்டே இருக்கும். ஆனால் ஆளுங்கட்சியாக என்றைக்கு திமுக வருகிறதோ அன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடும் என்பதற்கு பல சாட்சிகள் உண்டு. இங்கே திமுகவின் வட்ட செயலாளரோட இன்ஸ்பெக்டரை போல் செயல்படுகிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு எப்படி நிலைநாட்டப்படும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரும்பு கரம் கொண்டு நாங்கள் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவோம் என்று பேசிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இன்றைக்கு அந்த இரும்பு கரம் துருப்பிடித்து இத்து போய்விட்டது என்பதற்கு திருப்புவனம் படுகொலையே சாட்சி.
ஒரு கட்டிலம் காலை இளைஞன் தன் எதிர்கால கனவுகளை சுமந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருந்தவனை அநியாயமாக திருட்டு பட்டம் சூட்டி இன்றைக்கு அவனை படுகொலை செய்துவிட்டது காவல்துறை. காவல்துறையில் உள்ளவர்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று உள்ளதா? ஒரு இளைஞனை இப்படி தாக்கி கொலை செய்யலாமா? உங்கள் வீட்டிலும் மகன்கள் பிள்ளைகள் இருக்கிறார்களே, நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா என்றைக்காவது? அவன் தாகத்திற்கு தண்ணி கேட்ட ஒரு மிளகாப்பொடியை கொடுத்து ஜெய்பீம் படத்திலே வருவதை போல் ஒரு படுகொலையை நீங்கள் செய்திருக்கிறீர்களே. ஜெய்பீம் படத்தை பார்த்து நான் இரவெல்லாம் தூங்கவில்லை என்று பேசிய ஐயா கருணாநிதி ஆட்சியில் தான் இன்றைக்கு இந்த படுகொலை நடந்திருக்கின்றது. எங்கள் அண்ணன் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டாரே, யார் அந்த சார் என்றது போல் யார் அந்த காவல்துறை அதிகாரி என்று, அதற்கு உங்களிடம் பதிலுண்டா? பதிலுண்டா? நீங்கள் மிசா காலத்திலே சிறை சென்றவர்கள் என்று பேசுகிறீர்களே மேடை தோறும். மிசா கொடுமையை, சிறை கொடுமையை அனுபவித்தவர்கள் தானே நீங்கள். உங்கள் ஆட்சியில் மக்கள் அந்த கொடுமைகளை அனுபவிக்க கூடாது என்று நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு காவல் நிலையத்தில் காவலர்கள் படுகேவலமாக மக்களை நடத்துகிறார்கள். வழக்கு கொடுக்க போனால் அவர்களை மிகவும் கீழ்த்தரமாக அங்கே நீங்கள் நடத்துகிறீர்கள். காவல் நிலையத்தில், ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் யாருக்காவது பொதுமக்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கிறீர்களா? கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் போனா கூட நீங்க சரியான மரியாதை கொடுப்பதில்லை. திமுக விட்டால் அதிமுக, அதிமுக விட்டால் திமுக, மாறி மாறி இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தியதுதான் அன்பு மக்களே இந்த அவல நிலைக்கு காரணம். உலகத்திலே ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு நிகரான காவல்துறை என்று பெயர் பெற்ற தமிழ்நாட்டின் காவல்துறை இன்றைக்கு சீர்கெட்டு போய் கிடக்கிறது என்றால் அதற்கு காரணம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் மு க ஸ்டாலின் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரண்மனைக்குள்ளே ஒரு பைத்தியக்காரன் உள்ளே சென்றால் அந்த அரண்மனையிலே அங்கே வந்துட்டு ராஜாவாக இருக்க முடியாது, அது ஒரு பைத்திய சர்க்கஸ் கூடாரமாகத்தான் இருக்கும். அப்படித்தான் இன்றைக்கு சட்டசபை ஒரு சர்க்கஸ் கூடாரம் கூடாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் சொன்னீர்களே சட்டசபையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தீர்களே, எந்த வாக்குறுதியாவது நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்களா? தேர்தல் வரப்போகின்றது, இன்னும் ஓராண்டுகளோடு இல்லை. இன்றைக்கு நீங்கள் சுற்றுப்பயணம் என்று சுற்றி சுற்றி சொல்கிறீர்கள். மக்கள் பிரச்சனையை நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்களா? பிறகு எதற்கு உங்கள் ஆட்சி அதிகாரம்? நீங்கள் பதவி விலக வேண்டும். நியாயப்படி பார்த்தால் உங்கள் ஆட்சியிலே இவ்வளவு கேவலமான ஒரு சீர்கெட்ட நிர்வாகம் நடப்பதற்காக நீ ஆட்சி அதிகாரத்திலிருந்து நீங்கள் இறங்க வேண்டும். தார்மீக கடமையேற்று நீங்கள் பதவி விலக வேண்டும். எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் முழங்குகிறீர்களே மேடை தோறும் ஆட்சி அதிகார பெனிக்ஸ் பெனிக்ஸ் அவன் தகப்பனாரும் கொல்லப்பட்ட போது நீங்கள் பேசினீர்களே, வீதிக்கு வந்து போராடினீர்களே. இன்றைக்கு உங்கள் ஆட்சியில் இவ்வளவு கொடூரம், இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கின்றது, இதற்கு யாரு பதில் சொல்வா?
அப்ப நீங்கள் ஆட்சி இருக்கும்போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, இப்படித்தானே எல்லா இடத்திலையும் நீங்கள் கபட நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு நீதி வேண்டும். இதுதான் இறுதியான படுகொலையாக இருக்க வேண்டும். இந்த மண்ணிலே இனி ஒரு காவல் நிலைய படுகொலைகள் நடந்தால் காவல் நிலையங்களின் நிலைமை கேள்விக்குறியாகும் என்பதை சீமானின் தம்பி பிரபாகரனின் பிள்ளை எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.